இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். நயன்தாராவின் நடிப்பில் வெளிவந்த அறம் என்ற திரைப்படத்துடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். IAS officer ஆகும் கனவுடன் உள்ளீர்களா? இந்த படத்தில் மாவட்ட ஆட்சியராக நயன்தாரா சூப்பராக நடிச்சிருப்பாங்க. தமிழகத்தின் வடக்கு எல்லையில் உள்ள காட்டூர் ஒரு பக்கா கிராமம். குடிக்க தண்ணீர் கூட இல்லாத இந்த கிராமத்தில் வாழ்க்கையோடு போராடுகிறது சுனுலட்சுமியின் குடும்பம். வேலைக்கும் போகும்போது கூடவே 4 வயது மகளையும் அழைத்து போகிறாள் சுனுலட்சுமி. அங்கு தோண்டப்பட்டிருக்கும் ஆழ்துளை கிணற்றுக்குள் குழந்தை விழுந்துவிட குழந்தையை மீட்கும் பணிக்கு நேரடியாக மாவட்ட ஆட்சியரான நயன்தாராவே வந்துவிடுகிறார். பொதுமக்கள், சக அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் மீடியா பரபரப்பையும் தாண்டி அவர் எப்படி குழந்தையை மீட்டெடுக்கிறார் என்பதே இந்த படத்தின் கதை. இந்த படத்தில் என்னை மிகவும் கவர்ந்தது நயன்தாரா மற்றும் இந்த படத்தில் தெரித்து விழும் வசனங்களும். விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்ப முடியும் இந்தியாவால், ஏன் தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியவில்லை? ஒரு பக்கம் ராக்கெட் ஏவுவதற்காக 800 கோடி ரூபாய் செலவு செய்யும் அரசாங்கம் ஆழ்துளை குழாய் துளைக்குள் விழுந்த குழந்தைகளை காப்பாற்ற சில லட்சங்களை கூட செலவு செய்து இதுவரை எந்த கருவியும் கண்டுபிடிக்கவில்லை என்ற உண்மை நம்மை சிந்திக்க வைக்கிறது. ஒரு அடிமை கிட்ட இன்னொரு அடிமை வேலை பார்க்க முடியாது. நிலாவுக்கு போய்விட்டு வந்தவரை விட ஆழ்துளை கிணற்றில் விழுந்தவரை காப்பாற்ற போகிறவர் முக்கியமானவர் போன்ற வசனங்கள் சாட்டையடியாக வந்து விழுகிறது. ஒரு பக்கம் மினரல் வாட்டரை கேன் கேனாக குடிக்கும் மாடர்ன் இந்தியா, மறுபக்கம் ஒரு மடக்கு தண்ணீருக்காக பல மைல்கள் நடக்கும் புறக்கணிக்கப்பட்டவர்களின் இந்தியா. அப்படி மறந்து போன மக்களின் கதை சொல்வதுதான் இந்த அறம். கடமை செய்ய விடாமல் தடுத்த எம்எல்ஏவை முறைத்துவிட்டு கெத்தாக நடப்பது, குழந்தையை கேமரா வழி பார்க்கும் போதெல்லாம் இயலாமையில் துடிப்பது, அதுவும் கிளைமேக்ஸில் மொத்த கூட்டத்திலிருந்தும் பிரிந்து தனியாக வெடித்து கதறும் போதும் நடிப்பில் சிகரம் தொடுகிறார் நயன்தாரா. மொத்தத்தில் சாமானிய மக்களின் அரசியலை அழுத்தமாக கூறியிருக்கிறது இந்த படம். என்னை கவர்ந்த இந்த படத்தினை முடிந்தால் நீங்களும் இன்னொரு முறை கண்டு களிக்கலாமே. வாழ்க்கை நிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.